ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் பர்ச்சேசிங் வந்து பார்த்திங்கன்னா வின்னர் அதில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு டிஷர்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு நானும் எல்லாம் பசங்களும் போயிருந்தோம். டிஷர்ட்டு ஃபஸ்ட்டு பசங்களுக்கு லோயர் டிஷர்ட்டும், அதுக்கப்புறம் எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு நானே எங்கள் நாத்தனா, எங்கள் நாத்தனா பொண்ணு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வின்னர் அந்த இதுக்கு போயிருந்தோம். வின்னரில் வந்து பார்த்திங்கன்னா டிஷர்ட்டு லோயர்லாம் விலை கம்மி தான். நாங்கள் எப்பொழுதுமே வின்னரில் தான் வந்து எடுப்போம். எங்கள் பசங்க மேக்ஸிமம் வின்னரில் வந்து டிஷர்ட்டு லோயர் வந்து எடுப்பாங்க எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும்.
இந்த பையனுக்கு டிஷர்ட் எடுக்கணும். இதா
நாங்களும் அதனால் என்னன்னு போயிட்டு ரெண்டு பசங்களுக்கும் டிஷர்ட்டு லோயர் எடுத்தோம்.
அதுங்களா?
பார்த்திங்கன்னா வாங்க கலெக்ஷனை பார்க்கலாம்.
இந்த சைஸுங்களா எதுங்களா? சைஸாக இருப்பான் ஹைட்டாக.
30 ஓகே. இது
உனக்கு என்ன கலர் வேணும் நவீன? ஆ சரி, அப்போ இதே இது இதில் இருக்கான்னு பாரு.
ஒரே மாதிரி எடு, ஒரே மாதிரி. ஒரே மாதிரி ரெண்டு பசங்களுக்கு எடு.
ஆ
அதுவே அது அந்த கலர் இருக்கு.
எல்லா கலருமே இருந்தது. பார்த்திங்கன்னா நமக்கு எந்த கலர் வேணுமோ நம்மளே வச்சு
ம் ஆ
ம்
பார்த்து எடுத்துக்கலாம். ஆனால் வந்து போட்டு பார்க்க மட்டும் அளவு கிடையாது.
அம்மா எல்லாம் லாடி இல்லாமல் போடுவான். ஆ, லாடி இல்லாமல் இதெல்லாம் போட்டிருப்பான்.
ரொம்ப பெருசாக இருக்கா இருக்கு.
என்னோடய பசங்க இந்த கலர் தான் கேட்டாங்க. அதனால் நல்ல
இல்லை, இதான்.
அவன் கொஞ்சம் ஹைட் இல்லை தீபகா,
கலராக தேடலான்னு சொல்லிட்டு கலரை பார்க்க பார்க்க எல்லா கலரும் எடுக்கலான்னு தான் தோணுச்சு.
பெரிய அளவுக்கு. ஆ ம்
ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிஷர்ட்டு தான் வேணும். அதான் ஒரே
அது ஓகேவா?
கட் பண்ணி வைக்கடா.
மாதிரி எடுக்கலான்னு சொல்லிட்டு
ஏய்
இது ரெண்டும்
ரெண்டு பசங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா
கலர் ஒரே கலர் ரெடி. இது ரெண்டும் எடுத்துக்கலாமா?
ம் ஓகே.
ரெண்டு டிஷர்ட்டு.
எவ்வளோ டிஷர்ட்டு?
கலெக்ஷன் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குது.
அது பில்லு போட்டுருக்கும் பாரு.
அங்கே இருக்கிறவங்களும் நமக்கு எது வேணுமோ அவங்க எடுத்து காமிக்க சொன்னால் அவங்களே எடுத்து காமிக்கிறாங்க.
220. ஆ அப்படின்னா லோயர்
அதுக்கப்புறம் தான் நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு லோயர் எடுக்க போனோம்.
ஓ
பசங்களுக்கு லோயர் எடுக்கலன்னதுக்கு லோயர் வேணான்னு சொல்லிட்டான்.
அந்த கலர்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாக்ஸ் வேணும்னு சொன்னாங்க.
அது எது வேணாலும் பண்ணலாம்ல.
இது
சாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பையனுக்கும் சின்ன பையனுக்கும் சாக்ஸ் எடுத்தோம். சாக்ஸும் பார்த்திங்கன்னா விலை கம்மி தான்.
சின்னதாக இருக்கு.
ரெண்டு பசங்களுக்குமே டிஷர்ட்டு லோயரோட 850 ரூபா தான் வந்துச்சு.
ம்
பார்க்க நல்லாவே இருந்தது.
சின்னதாக இருக்குது.
தொட சைஸு.
இரு தண்டி அவன் ஒல்லியாக தண்டி இருக்கான்.
இதில் கலரில் பாரு. இல்லை இதில் பாடுறா. இப்படி கை வச்சுக்க.
இது வாங்கி தந்துங்க.
இதான் அவன் எந்த கலர் கேட்குறான்னா அவன் ஒரு இது இந்த இது பெரிய ஆளுக்கு.
அது ஓகே. பெரிய ஆள் கொஞ்சம் பெருசாக.
இதோட பெருசு கொஞ்சம் பெருசாக இருக்கா? ரொம்ப இல்லை, லைட்டாக பெருசு. இதே மாற்றிடல.
அதே மாதிரி தான்.
பரவாயில்ல, இப்போ நிறைய அடிச்சுட்டு இருப்பாங்க.
இரு.
நான் 302 எடுத்தா செட் ஆகுமா?
ஆ அழுத்தும் தாங்கணும். இதுடி.
ஆ யார் பெரியவனுக்கா?
ஆ ஆ வேணாங்கிறியா?
இதுதான் பெரிய சைஸுங்க.
இதான் பெரிய சைஸு. ஏன் ரொம்ப அவன் என்ன ஒல்லியாக தானே இருக்கான்.
ஒல்லியாக தான் இருக்கா.
இவனோட அவன் கொஞ்சம் அதான் பெருசாக இருக்கான்.
அது எங்க இருக்கு? ஏ இதா
ஏய், இப்போ பெருசுப்பா.
ரொம்ப பெருசா இருக்க மாதிரி இருக்கு.
மா மா மா
யாருக்கு?
உனக்கு.
என்ன மூணு பேரும் ஒரே கலர் போற மாதிரியா?
என் பையன் பார்த்தோன்னா எனக்கும் அதே மாதிரி கலர் எடுமா அப்படின்னா, அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கும் அதே கலர், 3 பேர்த்துக்கும் சேம் கலர் வந்து டிஷர்ட் எடுத்தோம்.
இது நான் முன்ன எடுத்தது எது தெரியுமா? பாத்துட்டு
விலை கம்மி தான். 3 பேர்த்துக்கு டிஷர்ட்டு அண்டு லோயரோட பார்த்தீங்கன்னா விலை ரொம்பவே கம்மி, 900 ரூபா சில்லற தான், கம்மியாக தான் வந்துச்சு.
இங்கதான் எடுத்தேன். ப்ளூ கலர், மஞ்சள் கலர்.
நீங்கள் எப்படி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா வின்னருக்கு போங்க. கலெக்ஷன்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ விசேஷம்லாம் வரவும்
சரிம்மா.
அதெல்லாம் வேணாம்.
கலெக்ஷன் அதிகமாகவே இறக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், கலெக்ஷன் பார்க்கவே கொஞ்சம் கிராண்டாகவும் இருந்தது, ரேட்டும் கம்மியாக இருந்துச்சு. யார் எங்கே வேணாலும் வின்னர் பழைய பஸ் ஸ்டாண்டில் ராஜா தேட்டருக்கு ராஜா ஸ்டோர் ரெடிமேட்ஸ் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சந்துக்குள்ளே அந்த கடை இருக்குது.
என்னது?
நீங்கள் போனீங்கன்னாவே கீழே முன்னாடியே பார்த்தீங்கன்னா வின்னர்னு போட்டிருக்கோம்.
என்ன சிப்ரே? நீங்க ஏதாவது வந்து கேட்டனா இவ கம்முன்ற கலர்லயே உங்க அம்மாயே அப்புறம் என்னை திட்டும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் எடுக்கலான்னு பார்த்தோம்.
ஆ இது மா
எங்கள்கிட்ட அமௌண்ட் இல்லை. நாங்கள் போனதே நாங்கள் ஒரு பட்ஜெட்டில் போனோம்.
பழைய துணி மாதிரியே இருக்கு.
இருக்கிற இப்போ டிஷர்ட்லாம் பார்த்தா எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம்னு தோணுச்சு.
ரொம்ப.
ஆனால் நாங்கள் தேவை ஆளுக்கு ஒரு டிஷர்ட்டு தான் எடுத்தோம். விலை கம்மியாக இருக்குது. யார் வேணாலும் போய் வாங்கிக்கோங்க. பக்கத்தில் பெரம்பலூர் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து டிஷர்ட் எடுக்கணும்னா இங்கே வின்னரில் வந்து எடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பெரியம்மாவுக்கு சேலை எடுக்க வந்தோம் ராஜா ஸ்டோருக்கு.
மொத மாடியா? இவன் ஒருத்தன்.
நான் தான் நீங்க.
சே சே. ஏய், இரு இரு, ஆபத்து ஆபத்து, இருடா. அப்புறம் வீடியோல காப்பிட்டு
நிற்க நேரம் இல்லாமல் வரும்.
சாரி எல்லாம் கவர் பண்றோம்.
இந்த ரோஸ் கலர் சிவப்பு கலர் தான் கேட்கும். ரோஸ் கலர் சிவப்பு கலர் அந்த மாதிரி.
கலரே வேணாம்.
ஆ, அந்த அம்மா அதான் கேட்கும்.
ஏய், டிஃப்ரெண்ட்டாக எடுத்து கொடுங்க.
அது அப்படி தான் கட்டுவோம். அது அது மாதிரி தான் கேட்குது. அந்த ரோஸில் நான் இது மாதிரி.
என்ன சாணம்? நம்ம கொடுத்துன்னு வச்சு அது நம்ம டீ கம்பெனி தான் அதான் பிடிச்சி இது வேணும் அப்படின்னா காட்டணும்.
ஏய் ஆகலே இல்ல பாக்குறாங்களா அவங்க?
போய் பாரு போ. ஓடுறது போனா
என்ன எடுங்க, நான் பார்க்கலாம். இல்லைங்க, போடுங்க போடுங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் புது மாடல் தானே? அவர்கிட்ட பட்டர்ஃப்ளை வந்துருக்கு.
கொஞ்சம் அங்கே போய்
520 ரூபா. 515 ரூபா. இதான். அதான் இங்க இருக்கு. 520. ஜாக்கெட் அதிலே வந்துட்டாங்க. ரன்னிங்ல இது தனியாக வருது. எல்லாமே ரன்னிங் பீஸ் தான். தனியாக.
இரு, ரோனிகா பையன்.
அது தனியாக இருக்கு. அது வேற, இதுல வராது. தனியாக வேணுமா உங்களுக்கு? தனி ப்ளவுஸ். இதுதான் தனி ப்ளவுஸ்.
ஆஹா, அதெல்லாம் வேணாங்க. சாரி கட்டுற அளவுக்கு என் பிள்ளைங்க வளரலனே.
தனி ப்ளவுஸ்.
அது ஒரு நாள் கட்டும், இல்லைன்னு சொல்ல.
டபுள் கலரு ப்ளவுஸ் தனியாக வரும்.
ஆ, பார்சல் கட்டி விடுங்க இதை.
பார்சல் கீழே.
அக்கா, நான் இது நல்லா பை பையில் போட்டு விடுங்க.
ஆ, சரிங்க. வீடியோ எடுக்கிறீங்களா? ஆ, சரி வாங்க. உன்னையே தான். ஆ ம் ஏய், போதும்டா, எல்லாத்தையும் கவர் பண்ணாத. 300 ரூபாய் தான்.
சரி.
ரெண்டுலையுமே அங்கேயே இருக்குது. இந்த பில்லை பார்த்தா தெரியும். பில்லு அப்புறமா வந்து வாங்கிக்கலாமா? பாட்டு.
அக்கா, லிஃப்ட் இல்லையாக்கா?
என்னம்மா?
லிஃப்ட்டு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மம்மி டாடி அங்கே வந்து ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். சுடிதார் வந்து அங்கேயும் ரேட்டு கம்மி தான். பார்க்க நல்லா பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. நம்ம எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
போதும்.
இது 230 ரூபா சிஸ்டர் பேண்ட்டு.
பேண்ட் மட்டும்.
ஆமாம் சிஸ்டர்.
ஷால் வேணாம்.
ம்.
இது எவ்வளோ நேரம் பேண்ட்டு?
200 ரூபா.
வாங்கிக்கிற.
உங்களுடைய இது இல்லாத எடுங்க. ஒயிட் வச்சுக்கிறீங்களா? பிளாக் வச்சுக்கா, பிளாக் வச்சுக்கலாம்.
எப்படி கணக்கு?
ரெண்டுமே போடலாம், நல்லா இருக்கும்.
பேண்ட் ஒன்று
அவங்க எதுவும் வச்சுக்காங்க.
Shawl white.
என்னடி வேணும்?